அம்பாங் பாக்கியா மதரசாக்கிய மதரசாவின் உஸ்தஸ் உஸ்தஸ் அப்துல் ரஹ்மான் மன்பாயி அவர்களை நஷீத் பாட அழைக்கின்றேன் வெண்ணிலவாய் நானு இருந்தே நாடும் வெண்ணிலவாய் நானு இருந்தே நா கருணை நபி மேனிலே ஜொலித்திருப்பேனே ஒளி வீசுகின்ற செங்கதிராய் நான் இருந்தேனா ஒளி வீசுகின்ற செங்கதிராய் நான் இருந்தேனா போமான் நபி புன்னகையை ரசித்திருப்பேனே கவிதை பாடும் வெண்ணிலவாய் நான் இருந்தேனா கருணை நபி மேனிலே ஜொலித்திருப்பேனே ஒளி வீசுகின்ற செங்கதிராய் நான் இருந்தேனா போமா நபி புன்னகையை ரசித்திருப்பேனே உகது மலை குன்றுகளாய் நான் இருந்தேனா புகதுமலை குன்றுகளாய் நான் இருந்தேனா உத்தமரின் வீரம் கண்டு வியந்திருப்பேனே உயர்ந்த கனி பேரிச்சையாய் நான் இருந்தேனா உயர்ந்த கனி பேரிச்சையாய் நான் இருந்தேனா உம்மி நபீனாவினிலே திருப்பேனே மதுருமலை கற்களாக நான் இருந்தேனா மதுருமலை கற்களாக நான் இருந்தேனா பயகம்பரின் பாடம் பட்டு கணிந்திருப்பேனே சௌருமலை குகையாக நான் இருந்தேனா சௌருமலை குகையாக நான் இருந்தேனா தாகா நபி அமுத மொழி கேட்டிருப்பேனே வீசுமிலம் தென்றலாக நான் இருந்தேனா வீசுமிலம் தென்றலாக நான் இருந்தேனா வேத நபியை யார தழுவி அணைத்திருப்பேனே புலரும் பொழுதாக நான் இருந்தேனா புலரும் காளை பொழுதாக நான் இருந்தேனா பெருமை நபியின் பொறுமை கண்டு நெகிழ்ந்திருப்பேனே மதினாவில் நடைபாதையாக நான் இருந்தேனா நடைபாதையாக நான் இருந்தேனா மன்னவரின் நடை அழகை கண்டு நெகிழ்ந்திருப்பேனே மன்னவரின் நடையழுகை கண்டு மகிழ்ந்திருப்பேனே மக்காவில் செடிகொடியாய் நான் இருந்தேனா மக்காவே செடிகொடியாய் நான் இருந்தேனா மாணவிக்கு தினமும் சலா முறை திருப்பேனே வானில் தவலும் மேகங்களாய் நான் இருந்தேனா வானில் தவலும் மேகங்களாய் நான் இருந்தேனா வல்லல் நபிக்கு வெயிலில் கூடை பிடித்திருப்பேனே அண்ணல் நபி வாழ்ந்த காலம் நான் இருந்தேனா அண்ணல் நபி வாழ்ந்த காலம் நான் இருந்தேனா அருமை நபியின் நபி முகம் பார்த்திருப்பேனே அருமை நபியின் நபின் முகம் பார்த்திருப்பேனே சல்லல்லாஹு வாழை யா ரசூல سلام عليك. السلام عليكم ورحمه الله وبركاته